One of the one oh three. one oh three L. Yeah, that guy have a white baseball cap on? Not at the time, but she said they, they both say uh, mid-twenties, kind of light blonde hair, light brown hair, and he had a mustache. Looked like
வணக்கம் நட்புகளே. ஒரு மாத காலமாக வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் ஒன்றும் அப்லோட் பண்ணலை. நம்முடைய புதிய கிளை ஜிவி பொட்டிக் நிறுவனம் வந்து வேலை நடந்துகிட்டு இருந்தது. அதனுடைய ஓப்பனிங் எல்லாமே மிக சிறப்பாக முடிஞ்சுது. அதனால தான் நம்ம ஒரு மாத காலமாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலை. இது தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இனி வரும் காலங்களில் வந்து இதுவரை நாம் போடாத நிறைய videos, cutting videos, stitching videos எல்லாமே வந்து புதிய வீடியோக்கள் வந்து எல்லாமே நிறையா அப்லோட் பண்ண போகிறோம். நேற்று வகுப்பில் நடந்த டிஃப்ரெண்ட் பாடி மெஷர்மெண்ட் ஒரு ஃப்ரண்ட் தட்டினுடைய கட்டிங் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் நடந்த ஒரு தொகுப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வீடியோவும் இனிமேல் வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். நன்றி நட்புகளே. ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட் பாடிக்கு வந்து பேக் தட்டு கட்டிங் பண்ணும்போதே பேக் that cut பண்ணும்போதே நம்ம வந்து டீட்டெயில்ஸாக வந்து முதல்ல இதை என்னெல்லாம் பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ பேக்கு கட் பண்ணும்போது நமக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடியது எதுன்னா நம்மளுடைய அளவில்
ம். ம்.
பஸ்ட்டை விட ஜெஸ்ட்டை விட பஸ்ட்டு வந்து மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அப்படின்னு வந்து எக்ஸஸாக போகும்போது, அதே மாதிரி இடுப்பு வந்து தேவையை விட கம்மியாகும்போது முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பு இருக்கணும்.
ம். ம். ம்.
அது முப்பத்தி மூணு ஆனாலோ முப்பத்தி ரெண்டு ஆனாலோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேக்கை முதல்ல பண்ணிட்டோம் இல்லையா?
ம். ம். ஆமாம் சார்.
அப்போ பேக்கை முதல்ல கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃப்ரண்ட்டு வெட்டும்போது டிஸ்டர்ப் இருக்காது.
ம். Okay sir.
அப்போது நம்ம கவனிக்க வேண்டிய இடங்கள் எல்லாமே வந்து அக்ராஸ் செஸ்ட்லேருந்து அக்ராஸ் செஸ்ட்டு, ஜெஸ்ட்டு, பஸ்ட்டு, பஸ்ட்டில் வந்து நார்மல் ப்ளவுஸில் இருந்து இங்கே சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் வித்தியாசங்கள் பண்ணோம் இல்லையா?
ம். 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 ம்.
டா டாட் பாயிண்ட்லேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கியிருக்கோம் டாட்டை, சரியா?
ஆமாம் சார். ம். ம்.
அப்போ நாம் இந்த பஸ்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து bust divided by four dot point, bust divided by த்ரீங்கிறது வந்து நம்ம ப்ளவுஸினுடைய ஹைட்டு, சரியா?
ம். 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 Okay sir. ம்.
ஆனால் இங்கே கஸ்டமர் என்னவா வருவாங்கன்னா கவனிக்க வேண்டிய விஷயம், கஸ்டமர் என்னவா வருவாங்க அப்படின்னா இறங்கிய மார்பு ஏறிய மார்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து கஸ்டமருக்கு இருக்கும்.
ஓகே சார். ம்.
Okay sir.
அப்போ நாம் டைரெக்டாக அளவெடுக்கும் பொழுதே நாம் அந்த நிப்பிள் டாட் பாயிண்டுடைய நிப்பிள் பாயிண்டுடைய ஹைட்டையும் ஃப்ரண்டினுடைய ஹைட்டையும் நம்ம அளவெடுத்துட்டால் நாம் இந்த டிவைட் மெத்தடுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
எடுத்த அளவை தான் வைக்கணும் கரெக்டாக.
Okay sir.
அப்போ நிப்பிள் பாயிண்ட் மேலே நம்ம கரெக்டாக அளவு எடுத்திருப்போம், சரியா?
ம் ம்.
அப்போ கட் பண்ணும்போது பாயிண்ட்ல இருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கி டாட் பாயிண்டோட ஸ்டார்டிங்கை நம்ம பண்ணிக்கணும், சரியா?
ஆமாம் சார். Okay sir.
உயரமும் எடுத்த அளவை நம்ம அப்படியே வச்சிடணும், சரியா?
Okay sir.
அப்போது டாட் பாயிண்டுடைய ஃப்ரண்ட்டு கிடைச்ச உடனே டாட் பாயிண்ட் எல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த ஷேப் எடுக்கிறது வந்து கஸ்டமர் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம் ம்.
அப்போ கஸ்டமர் வந்து கப்பு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாக வந்து இங்கே ஃபினிஷ் பண்ணோம் இல்லையா, இந்த மார்க்கை இங்கேருந்து கரெக்டாக அப்படியே எடுத்துடணும்.
ம். ஆமாம் சார். ம் ம். Okay sir.
இப்போ இதுவே கா அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து நம்ம டாட் ஃபினிஷ் பண்ண இந்த இடத்துல இருந்து இந்த ஷேப்பை அப்படியே எடுத்துடுறோம்.
Okay sir.
இப்போ கப்பு ஷார்ப்பு வேண்டாம் அப்படின்னு கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் நம்ம இங்கே இந்த பெண்டு ஷேப் கொடுத்துட்றோம் டாட்டில், சரியா?
Okay sir. Okay.
அப்போது ஷார்ப்பாக வேணும்னு சொன்னால் இதை அப்படியே வந்து ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துடுறோம், சரியா?
Okay sir. Okay.
அப்போது அண்டர் பஸ்னுடைய இடத்துல வந்து கால் இன்ச் வந்து மேலே நார்மலாக வைக்கிறதுலேருந்து கால் இன்ச்சு மேலே ஏற்றி அண்டர் பஸ்னுடைய இடத்த எடுத்துருக்கோம், சரியா?
Okay sir. ம்.
அப்போது இந்த பாயிண்டை எல்லாமே நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த ஃப்ரண்ட் தட்டில் வந்து என்ன தேவை, ஃப்ரண்ட்டில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய துணிகள்லாம் இந்த சைட்லலாம் எக்ஸ்ட்ரா வர்ற துணி எதுவுமே வராது.
ம்.
இந்த ஆம்கோலில் டைட் ஆகிறது, சரியா?
ம். ம். ம்.
இந்த சுருக்கம் வர்றது இந்த இடத்துல. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம், டாட்டை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சைடு அரெஸ்ட் பண்ணும்போது ஆம்கோலினுடைய அளவு என்ன தேவையோ, சரியா, அந்த இடத்துல நம்ம டாட்டுக்கு வந்து முதல்ல ஃபிக்ஸ் பண்ணலை.
ம். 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 ம்.
ஏன் அப்படின்னா பஸ்ட்டு டிஃப்ரெண்ட் பாடி ஆகும்போது இந்த பஸ்ட்டு தானே டிஸ்டர்ப் பண்ணுது.
ஆமாம் சார்.
அப்போ இந்த பேலன்ஸை வந்து நம்ம சம்பந்தம் இல்லாமல் இந்த இடத்துல இப்போ ஜஸ்டோட இடம் இங்கே இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் இங்கேருந்து மார்க் பண்ணீங்கன்னா இப்போ இந்த இடம் எங்கே போகுது தெரியுதா?
ஆமாம் சார்.
அதில் கிராஸ் அதிகமாகுதா?
ம். ஆமாம் சார்.
இப் இப்படி பண்ணும்போது இந்த கிராஸ் வந்து அதிகமாக இருக்கா?
ம். ம்.
அப்போ அந்த ஷேப் வந்து ஒரு அன்ஷேப்பாக போகும். கீழே வந்து இந்த கிராஸ் அதிகமாகுது இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து ஒரு தன்னிலையில் சரியான ஒரு வியூ கிடைக்காம உங்களுக்கு அன்ஷேப்பாக வர்ற மாதிரி வரும், சரியா?
ம். ம்.
அப்போ அதையும் வந்து நம்ம டாட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், ஓகேவா?
Okay sir.
அப்போ நம்ம இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஷேப்பை எடுத்துக்கிட்டோம்.
Okay sir.
அப்போ ஆம்கோலுடைய அளவை நம்ம செக் பண்ணும்போது கரெக்டாக முக்கால் இன்ச்சு டாட்டு கிடச்சிருச்சு. இது ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துக்கு போயிருச்சு, சரியா?
Okay sir.
அப்போ ஊக்குப்பட்டிக்கு நம்ம வந்து ஒன் ஃபோர்த்துக்கு இங்கேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஊக்குப்பட்டிக்கு இங்கேருந்து வெளியில் எடுப்போம். ஆனால் இதுக்கு வந்து இந்த கட்டிங்க்கு என்ன பண்ணுறோம், இங்கேருந்து உள்ளே எடுத்திருக்கோம், சரியா?
ம்.
அப்போ சென்டர் கேப் ப்ளவுஸுங்கிறது, சரியா?
ஓகே சார். ம். ம். ம்.
அப்போ மெயினாக இங்கே சின்ன சின்ன டிப்ஸு கவனிக்க வேண்டியது என்னென்னா, நெக் பாயிண்டை எடுக்கும்போது பேக்கோட நெக்கு என்னவோ அதை பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம ஃப்ரண்டோட நெக் எடுத்திருக்கோம்.
ம்.
Okay sir.
சரியா? இப்போ நீங்கள் இங்கே பேக்கோட பேலன்ஸ் அளந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் இந்த இடத்துல செஸ்ட் வர்ற இடத்துல நெக்கோட அளவு என்ன இருக்கோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு இந்த மூணே கால் இன்ச்சு இருக்கா?
ம். ம்.
அந்த மூணே கால் இங்கே கரெக்டாக வச்சுருக்கோமா?
ஆமாம் சார்.
அப்போ இங்கே ஷோல்டருடைய பேக் பாயிண்டில் இருந்து கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் தள்ளி வச்சுருக்கோம். சின்ன ஷோல்டரை இங்கேருந்து எடுத்துட்டோம். சரியா?
ம். ம்.
அப்போது இந்த சென்டரோட பேலன்ஸ் வந்து மாறுது. பேக் சென்டர்லேருந்து ஃப்ரண்ட் சென்டருக்கு தள்ளி வந்துருச்சு.
ம்.
அப்போ மேலே நெக்கோட பாயிண்ட்டை கரெக்டாக வச்சுக்கிட்டு, ஏன்னா இது மறுபடியும் இங்கே தானே போகும் ஸ்டிச் பண்ணும்போது.
ம். ஆமாம் சார். ம்.
இப்போ இங்கேருந்து என்ன பண்ணியிருக்கோம், நேராக ஸ்ட்ரெயிட்டாக இந்த நெக் பாயிண்ட்டுக்கும் இந்த நெக் பாயிண்ட்டுக்கும் கனெக்ட் பண்ணிட்டோம்.
ம்.
சரியா?
Okay sir.
அப்போ நெக்கோட பொசிஷனை இங்கேருந்து எடுக்கும்போது ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போது இது ஆட்டோமேட்டிக்காக ஷோல்டருக்கு போயிடும்.
Okay. ம்.
சரியா?
ம்.
அப்போ இங்கேருந்து ஷோல்டருக்கு வந்து கரெக்டான இடத்துக்கு போகும்போது இந்த கிராஸாக இருக்கிற நெக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக மாறிடும்.
ம். Okay sir.
அப்போ இந்த இடத்துல சுருக்கங்களும் இல்லாமல் இங்கே எக்ஸஸ் வர்ற துணிகள்லாம் வராமல் ஃபிட்டிங்கில் வந்து நம்ம என்ன கட்டிங் பண்ணியிருக்கோமோ ரவுண்ட் ஷேப்பு, ப்ளவுஸை போடும்போது அதே ரவுண்ட் ஷேப் இருக்கும்.
ம். ம். Okay sir.
ஓகேவா?
ம்.
அப்போது நிறைய பேருக்கு வரக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னென்னா, நெக்கு வந்து ரவுண்டாக கட் பண்ணியிருப்பாங்க, ப்ளவுஸை போடும்போது வந்து we neck மாதிரி ஆயிரும்.
ஆமாம் சார்.
ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டும் இதில் வந்து வராது. சரியா?
Okay sir. Okay.
அப்போ ஃபஸ்ட்டு அன் பாடி வந்து அன்சேப்பான பாடியாக இருந்தாலும் நாம் அந்த பாடிக்கு ப்ளவுஸை கட் பண்ணும்போது நார்மல் பாடிக்கு எப்படி ஃபிட்டிங் வருமோ அதே பொசிஷனை வந்து டிஃப்ரெண்ட் பாடிக்கும் கொண்டு வர்றோம்.
ம். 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 Okay sir.
அது கொண்டு வரக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸுகள் என்னவோ அது எல்லாம் தான் நம்ம இதில் பார்த்துருக்கோம். சரியா?
Okay sir.
Okay, அது நம்ம வந்து கிளாஸில் வந்து தெளிவாகவே பார்த்துருக்கோம். சரியா? இப்போ நீங்கள் கட் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்துடலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணிடுவோம். ஓகேவா?
ம். ம்.
இப்போ அந்த மார்க்கிங்கில் அப்படியே நம்ம
ம்.
கட் பண்ணிவிட்டு பேக்கை வச்சு பார்த்துடலாம். பேக் மேலே ஃப்ரண்ட்டை வச்சு பார்க்கும்போது அந்த டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. சரியா?
Okay sir.
இப்போ ஊக்குப்பட்டிக்கு மேலே போகும்போது ஒரு கால் இன்ச்சு வந்து இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிடுறோம் அப்படி. சரியா?
ம். ம். Okay sir.
ஏன்னா அந்த நெஞ்சு பகுதியில் வரக்கூடிய பள்ளத்தில் வந்து லூஸ் அடிக்காமல் கரெக்டாக போய் சீட்டிங் ஆகிறதுக்கு தான் அந்த வேலையை செய்கிறோம்.
ம்.
சரியா?
Okay sir.
இப்போ மார்க் நம்ம என்ன மார்க்கிங் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கிங்லேயே கட் பண்ணிடுறோம். ஓகேவா?
Okay sir. Okay.
ஆம்கோல் வந்து நம்ம மார்க் பண்ணதுலேயே
ம்.
அந்த ஷேப்பில் அப்படியே அந்த டாட் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்க மாதிரி இந்த டாட் வர்ற இடத்துல இதை அப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி கட் பண்ணி எடுத்தோம்னா தான் டாட்டை பிடிக்கும்போது அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்துடும்.
ம். Okay sir.
எப்போவுமே நம்ம கட்டிங் பண்ணோன்னா ஸ்டிச் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாமே நம்ம என்ன அளவு வச்சுருக்கோமோ அந்த அளவை தாண்டியோ கம்மியாகவோ பிடிச்சிட்டோம்னா அளவு மாறிடும்.
Okay sir.
அதனால் எல்லாத்தையுமே இந்த அர்க்காத் எல்லாமே கரெக்டாக பண்ணிடணும்.
Okay sir.
எல்லா டாட்டுக்குமே அர்க்காத் பண்ணிவிட்டு
ம்.
இந்த வாரம் இதை முடிச்சுக்கிறேன், இந்த இதை முடிச்சுக்கிறேன். இப்போ இந்த ஆம்கோலுடைய டாட் இருக்கு இல்லையா,
ம். ஆமாம் சார்.
இப்போ டாட்டை வந்து நாம் இங்கேருந்து
ம்.
இப்போ இதில் டாட் பிடிச்சிருவோம் இப்படி.
Okay sir.
இப்போ ஆம்கோல் பார்த்தோம்னா நம்மளுக்கு தேவையான ரவுண்டு கரெக்டாக வந்துருச்சா?
வந்துருக்கு சார்.
இப்போ நீங்கள் இதை வந்து இந்த தனியாக ஆம்கோல் வெட்டி குடஞ்சி வெட்டுவாங்க பாருங்கள்.
ஆமாம்.
அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடத்துல டாட் பிடிக்கும்போது சரியாக வராது. அந்த டாட் பாயிண்ட் வர இடத்துல சுருக்கங்கள் வர்றதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு காரணம்.
ம் ம்.
இப்போ ஸ்டிச்சிங்கில் உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் போயிடுச்சா?
ஆமாம் சார்.
ரவுண்டு கரெக்டாக இருக்கா?
இருக்கு சார்.
ஆனால் கட்டிங்கில் வந்து
ம்.
இங்கே இந்த டாட்டெல்லாம் ஸ்ட்ரெயிட் பண்ணாமல் இப்படி இந்த குடஞ்சி வெட்டுற மாதிரி நம்ம ஆம்கோல் வந்து தனியாக வந்து என்ன செய்யலை,
ம் ம். வெட்டலை.
கவார் தட்டுன்னு ஒன்று நம்ம தனியாக எடுக்கலை.
ஆமாம் சார்.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக இதில் கவார் தட்டு வந்துருச்சா?
வந்துருக்கு சார்.
இந்த பாருங்கள், இப்போ கவார் தட்டு இதில் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிருச்சா?
ம். ஆ கெட்டு.
இப்போ டாட்டை இப்படி பிடிச்சிட்டோம் அப்படின்னா இதில் தானே ஜாயின் பண்ணுவோம்.
ம். ம் ம்.
இங்கே ஷோல்டரில் ஜாயின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர் தட்டு இங்கே கிடச்சிருதா? இதில் வந்துருதா?
கிடச்சிச்சு சார். ம்.
ஆனால் நம்ம கவர் தட்டு எக்ஸ்ட்ரா என்ன செய்யலை,
எடுக்கலை.
கட் பண்ணலை. இப்போது இந்த ஃப்ரண்ட் அப்படி மேலே நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் சேமாக வந்துருச்சா?
ம். ம். ஆமாம் சார்.
இப்போ இந்த கிராஸ் பட்டியை சைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கணும் இப்படி, சரியா?
ம். ம் ம் ம்.
ஜாயின் பண்ணுற மாதிரி இப்படி வச்சுட்டு இந்த ஷேப் இங்கே எடுத்துருக்கோம் இல்லையா,
ம். ம்.
இந்த ஷேப்பை இனி நாம் இதிலிருந்து இங்கேருந்து அந்த ஷேப்பை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும்.
ம். ம். Okay sir.
இதுக்கு கீழே வரைக்கும் நீங்கள் என்ன வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir.
இந்த மார்க்குக்கு இந்த பஸ்டோட இடத்துக்கு மேலே போகாமல் இதுக்கு கீழே வந்து இதை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
Okay. ம் ம். ம். Okay sir.
அந்த ஷேப்பை கரெக்ட் பண்ணி நீங்கள் அந்த பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறது. இது வந்து நாம் வந்து அந்த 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 பொசிஷனை வந்து கரெக்டாக அந்த ஷேப்பை மட்டும் அப்படி கரெக்டாக எடுத்துக்கணும்.
ம் ம்.
இப்போ கிராஸ் பட்டியோட அளவு நமக்கு இங்கே எவ்வளோ வேணுங்கிறது இங்கே ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிருதா?
ம் கிடைச்சிது சார்.
இதில் கிராஸ் பட்டி வேணுங்க.
ம்.
அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட்டு இப்படி கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டோட உயரம் கிடச்சிருச்சா?
ம்.
இப்போ இங்கே எடுத்துட்டோமா,
ஆமாம் சார்.
ஒரு கால் இன்ச்சு மட்டும் மேலே ஏற்றிக்கணும், அந்த கழுத்து லூஸ் விழாமல் இருக்கிறதுக்கு.
ம்.
சரியா?
ம் ம் ம்.
அப்போது பட்டியினுடைய அளவுக்கு இங்கே
ம்.
இங்கே இது கிராஸ் பட்டியோட உயரம்.
ம்.
இப்போ இங்கே பட்டியினுடைய உயரம் இங்கேருந்து மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்.
ம்.
ஓகேவா?
Okay sir.
இப்போ இந்த சைடு வந்து ரெண்டரை inch one point.
Okay sir.
இது பட்டியினுடைய அளவு. ஓகேவா?
Okay sir. Okay.
இப்போது இந்த டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது இந்த கிராஸ் பட்டி வெட்டுறதுக்கு தான் இங்கே டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்குன்னே வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ இங்கே ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சா?
இல்லை சார்.
நார்மல் ப்ளவுஸுக்கு கிடைக்கிற மாதிரி எல்லாமே கிடைச்சிருச்சா?
ம் கிடைச்சிது சார்.
அப்போ ஒரு ப்ளவுஸுக்கு கிராஸ் பட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா?
ம் ம் ம்.
இப்போது கிராஸ் பட்டி கட் பண்ணணும். உங்களுக்கு இதுலேயே வந்து ஈஸியாக சொல்லிடுறேனே. சரியா?
ம். Okay sir.
இப்போ பேக் இங்கே ஆட்டோமேட்டிக்காக இருக்குது.
ம்.
இப்போ இது ரெடியோட அளவு. சரியா?
Okay sir.
இப்போ இந்த ரெடி அளவில் இந்த ரெண்டு ரெடி அளவையும் கனெக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம்.
சரியா?
Okay sir.
அதை வேணால் உங்களுக்கு ரெட் மார்க்கில் பண்ணட்டுமா?
ம்.
ஈஸியாக புரியும் உங்களுக்கு. அதுக்கு தான் இதில் இதிலே போட்டு காட்டுறேன். சரியா?
சரிங்க சார்.
இங்கேருந்து ரெடி அளவு, இந்த ரெடி அளவுக்கும் இந்த ரெடி அளவுக்கும் ஃபஸ்ட்டு இங்கேருந்து
ம். லைன் போட்டுடுறோம்.
இப்படி ஒரு லைன் போட்டுக்கோங்க. சரியா?
ம் ம்.
இப்போது இங்கே கீழே இருந்து இருக்கு இல்லையா,
ம். ம்.
இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு இங்கேருந்து மேலே ஏற்றிக்கோங்க.
Okay sir.
அந்த அரை இன்ச்சு இங்கேருந்து மேலே ஏற்றிக்கோங்க.
Okay sir.
இப்போது ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு வைப்போமா, அந்த முக்கால் இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க.
ம்.
சரியா?
Okay sir. ம்.
இப்போது அதே மாதிரி இங்கேருந்து முக்கால் இன்ச்சு வைக்கணும் இல்லையா, இந்த முக்கால் இன்ச்சு இங்கேருந்து கொடுத்துக்கோங்க.
ம் ம்.
சரியா?
Okay sir.
இப்போது இந்த அரை இன்ச்சு இங்கே பண்ண இடத்துலேருந்து இங்கே இடுப்பினுடைய பகுதியிலிருந்து இந்த அரை இன்ச்சை இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க.
ம். Okay sir.
இது பட்டி. ஓகேவா?
ம் ம்
இப்போ கரெக்டாக இங்கேருந்து வந்துருச்சா?
ம்
இப்போது இந்த ஃப்ரண்ட் தட்டை
ம்
இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட் தட்டை வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஜாயின் பண்ணக்கூடிய இடம்.
ம் ஆமாம் சார்.
இப்போ இந்த ஜாயின் பண்ணுற இந்த முக்கால் இன்ச்சு இங்கே வச்ச இடத்துல இதில் கரெக்டாக இந்த ஃப்ரண்ட்டை வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இந்த லைன் இருக்கா?
ம்
இந்த ரெடி அளவு எடுத்துருக்கோமா?
ஆமாம் சார். ம் ம்
இந்த இந்த ரெடி அளவு எடுத்த இடத்துக்கு நேராக வந்து இங்கேருந்து வச்சு இந்த மார்க் ரெண்டையும் கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த இடம் கிடச்சிருச்சா?
ம்
இந்த இடத்த எடுத்துக்கோங்க. ஓகேவா?
Okay sir. Okay.
அப்படியே வந்து டாட்டோட இந்த பாயிண்ட் வர இடம் இருக்கா?
ம்
இங்கேருந்து இங்கே அளவு எடுத்து வச்சுருக்கோமா?
ம் ம்
இந்த இடத்துல இருந்து இந்த ஃப்ரண்ட் போர்ஷனை இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட் அப்படி மார்க் பண்ணிக்கோங்க.
ம் ம்
இப்போ இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட் கிடச்சிருச்சா?
ஓகே சார்.
இங்கே தையல் தும்பு கிடச்சிருச்சா?
ஆமாம் சார். ம் ம்
இப்போ இடுப்பு வந்து நம்மளுக்கு இங்கேருந்து இடுப்பு வந்து முப்பத்தி நாலு.
ம் ம் ம்
ஓகேவா? எட்டரை இன்ச்சுக்கு நாம் அரை இன்ச்சு இங்கே பேக்கில் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோமா?
எஸ் சார். ஆமாம் சார்.
அப்போது எட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க இங்கேருந்து. சரியா?
ம் ம்
இங்கேருந்து எட்டு இன்ச்சு. சரியா?
ம் ம்
இப்போது நம்ம அந்த சென்டர் கேப் பண்ணதுனால இந்த கிராஸ் வந்து நம்ம இதை பேலன்ஸ் பண்ணி வைக்கும்போது இந்த கிராஸ் இங்கேருந்து அதிகமாகுதா?
ஆமாம் சார்.
அப்போ என்ன பண்ணணும்னா இந்த கிராஸ் அதிகமாகும்போது நாம் இங்கேருந்து கிராஸ் கொடுக்கறது இந்த இடுப்போட இடத்துல இருந்து இந்த கிராஸ் இங்கேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும்.
ம் ம் Okay sir.
இங்கேருந்து இந்த கிராஸ் கொடுத்துக்கணும். இந்த கிராஸ் இங்கே அதிகமாகிற கிராஸ் இங்கேருந்து தையல் தும்பு இங்கே வச்சுருவோமா?
ஆமாம்
இதுலேருந்து அரை இன்ச்சு வச்ச உடனே இந்த இதுக்கு இதுக்குமான கிராஸ் வந்து
ஆமாம் அதிகமாக இருக்கு.
இப்போ இங்கே இது இடுப்பு நமக்கு எட்டரை இன்ச்சு, அரை இன்ச்சு மைனஸ் எட்டு.
ம் ம்
அதுபோல் தையல் தும்புக்கு இங்கே வச்சோம்னா இங்கே இந்த கிராஸ் அதிகமாகுதா?
ம் ம் ம்
அப்போ இந்த கிராஸ் வந்து கொஞ்சம் இங்கே ஸ்ட்ரைட் பண்ணணும். ஓகேவா?
ம் ஓகே சார்.
இப்போ இங்கே பண்ணியாச்சு. சரியா? அப்போது இங்கே இது தையல் தும்பு.
ம் ம்
ஓகேவா?
ம் ம்
இங்கே தையல் தும்பு வந்துருச்சா?
ம்
இப்போ இங்கேருந்து இடுப்போட அளவு நமக்கு தேவை வந்து எட்டு. சரியா?
ம் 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 ம்
அரை இன்ச்சு மைனஸ் இங்கே வந்துருச்சா? இப்போ இப்போ இங்கேருந்து நமக்கு இதிலிருந்து இங்கே ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கானது எடுத்துக்கோங்க.
ஒன்றரை இன்ச்.
சரியா? இப்போ இப்போ ஆல்ரெடி ஃப்ரண்ட்டு நம்ம இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட்டு இங்கே வரைக்கும் எடுத்துட்டோம்.
ம் ஓகே சார். ம் ம் ம்
சரியா? இப்போ பேக் இங்கேருந்து எடுக்கும்போது இந்த இடம் கரெக்டாக வந்துருச்சா?
ம்
அப்போது நாம் இங்கே இடுப்பு எடுத்த இடத்துல இருந்து இந்த மார்க்கை இங்கேருந்து இப்படி எடுத்துடணும்.
ம் Okay sir.
இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சை இங்கேருந்து இங்கே எடுத்துடுறீங்க. சரியா?
ம் ம்
இப்போது இங்கே ஃப்ரண்ட்டை ஃபினிஷ் பண்ணிட்டோம். பேக்கை இங்கேருந்து இந்த பேக்கை
ம் ம் ம்
இதில் எடுத்துடுறோம். ஓகேவா?
Okay sir.
இப்போ பட்டியோட பொசிஷன் எப்படி வருங்கிறது தெரியுதா?
ம் ம். சரிங்க சார்.
இந்த வி மாதிரி இல்லாமல் லைட்டாக இதை மட்டும் இப்படி ரவுண்ட் பண்ணிக்கிறீங்க.
Okay sir. Okay.
ஓகேவா?
ம்.
இப்போ பட்டியோட பொசிஷன் கரெக்டாக கிடச்சிருச்சா?
ஆ கிடைச்சிச்சு சார்.
இப்போ கீழே வந்து பட்டி வெட்டுறதுக்கு தான் டிஸ்டர்பாக இருக்கும்பீங்க, இந்த ஃப்ரண்ட் உயரம் கீழே வந்த உடனே.
ம் ம். ம் ம்.
ஆனால் இந்த இடத்துல சுருக்கங்கள் வராமல் அந்த பட்டியை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இங்கே கிராஸ் கொடுத்தது.
Okay sir. Okay.
அப்போ ப்ளவுஸ் வந்து டாட்டு பிடிச்ச உடனே இப்போ ஃப்ரண்ட் இங்கே இருக்குது.
Okay sir.
ஓகேவா?
ம்.
இப்போ கிராஸ் பட்டி வந்து நம்ம இதில் ஜாயின் பண்ண எக்ஸ்ட்ரா கீழே இறங்கி கிடக்கிற மாதிரி தெரியும். ஓகேவா?
ம் ம். ஆமாம் சார்.
ஆனால் இப்போ இது எப்படி சரியாக வருதுங்க பாருங்கள். இந்த டாட்டை
ம்.
இப்போ ஃப்ரண்ட் டாட் பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்.
இப்போ ஃப்ரண்ட் டாட்டை பிடிச்சாச்சு.
Okay sir.
இப்போ இதில் ஜாயின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கிராஸ் பட்டிக்கு மேலே வந்துடுதா?
ம். ஆமாம் சார்.
இப்போ ஃப்ரண்ட் மேலே போயிடுச்சா?
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ தையல் தும்பு பிடிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பட்டி மேலே வந்துடுதா? இப்போ கிராஸ் பட்டியுடைய ஸ்பேஸ் உங்களுக்கு கிடச்சிருச்சா?
ம் ம். வந்துடும் சார். கிடச்சிச்சு சார்.
அப்போ ஃப்ரண்ட்டு மேலே போயிடுச்சா?
ஆமாம் சார்.
அப்போது ஃப்ரண்ட்டு இறங்கி இருக்க ஃப்ரண்ட் வந்து அண்டர் பஸ்ட்டுக்கு மேலே போகும்போது அந்த மீதி இருக்க இடத்த வந்து இந்த கிராஸ் பட்டி ஃபுல் பண்ணிடுமா?
ஆமாம் சார்.
ரொம்ப சிம்பிளாக வந்து நாம் இந்த கட்டிங் வந்து ரொம்ப சிம்பிளாகவே நம்ம நார்மல் ப்ளவுஸ் பண்ணுற மாதிரியே பண்ணிடலாம்.
ம்.
ஓகேவா?
Okay sir. Okay.
Okay.